பிரதமர் நரேந்திரமோதி துவக்கி வைத்துள்ள பல்வேறு திட்டங்கள் தங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என வேலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் நலிவடைந்த விவசாயிகளை மேம்படுத்தும் வகையில் தன்தன்யா கிரீஷ் யோஜனா திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டங்களை பிரதமர் மோடி இன்று துவக்கி வைத்தார். இதனை வேலூர் மாவட்டம் இரிஞ்சிபுரத்தில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அகண்ட திரை மூலம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள் பங்கேற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்த பல்வேறு கருத்துக்களை தெரிந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்த பல்வேறு திட்டங்களின் மூலம் வேலூர் மாவட்டத்தில் சுமார் 40,000 விவசாயிகள் பயனடைவார்கள் என விரிஞ்சிபுரம் வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் திட்ட இயக்குனர் திரு திருமுருகன் கூறினார்.
பயிர் வகை பெருக்கு திட்டம் போன்ற முக்கிய உணவு தானிய திட்டங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கி விவசாயிகள் நன்மை பெறும் வகையில் திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக உணவு உற்பத்தி கண்டிப்பாக பெருகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமது வேலூர் மாவட்டத்தில் சுமார் 38,000-லிருந்து 48,000 விவசாயிகள் கண்டிப்பாக பயன்பெறுவார்கள்.
புதிதாக தொடங்கி வைக்கப்பட்ட திட்டங்களை குறித்து விவசாயிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறும்பொழுது,
இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வேளாண் உற்பத்திக்காக பல திட்டங்களை அர்ப்பணித்துள்ளார். இதன் மூலமாக வறட்சியான மாவட்டங்களுக்கு இந்த திட்டங்களை மானிய அளவில் பயிர் வகை, பருப்பு, எண்ணெய் வித்துக்கள் மற்றும் தோட்டக்கலை, நெல் இதெல்லாம் விவசாயிகளுக்கு நல்ல பலனுள்ளதாக இருக்கும். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இன்று காணொலி வாயிலாக விவசாயிகளுக்கு பயனடையக்கூடிய வகையில் சிறு குறு விவசாயி, நடுத்தர விவசாயிகள், வறட்சி மாவட்டங்கள் அனைத்தையுமே கீழே அடிப்படையில் உள்ள விவசாயிகள் தரத்தை மேம்படுத்தி விவசாயிகளுக்காக பிரதமர் அவர்கள் அறிவித்த நலத்திட்டங்களை பல கோடி விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் எங்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.